சீனாவின் பெரிய சுவர், The Great Wall of China. சீனாவின் பெரிய சுவர் உலகின் பிரமாண்டமான கட்டிடங்களில் ஒன்றாகும். இது 7ஆம் நூற்றாண்டு கி.பி. முதல் உருவாக்கப்பட்டதாகும். சீனாவின் பாதுகாப்பிற்காக இம்சையான கம்சுகளான மோங்கோலியர்கள் மற்றும் பிற தாக்குதல்களை எதிர்க்க கட்டப்பட்டது. இந்த சுவர் 13,000 மைல்கள் நீளமாக இருக்கிறது. இதை பல ஆண்டுகளாக பல சாம்ராசியங்கள், குறிப்பாக கின் சாம்ராசியம், கின் டைனேஸ்டி மற்றும் மின் சாம்ராசியம், மின் டைனேஸ்டி ஆகியவை கட்டியெழுப்பின. இத்தனை பெரிய சுவரை உருவாக்கவே ஆயிரக்கணக்கான துப்புக்காரர்கள், படைகள் மற்றும் கைதிகள் கடுமையாக வேலை செய்தனர். சுவர் போருக்கு மட்டும் அல்லாது சில்க் ரோடு போன்ற வணிகப் பாதைகளையும் பாதுகாக்க உதவியது. இப்போது சீனாவின் இந்த பாரம்பரிய கட்டிடத்திற்கே UNESCO உலக பாரம்பரிய தலம் என்ற விருது வழங்கப்பட்டுள்ளது. ஒன்றாக செயல்பட்டால், கடுமையான தொழில் மற்றும் திட்டமிடலால் எப்போதும் வெற்றி கிடைக்கும்.